பெரும்பாலும் சினிமாவில் இந்த மாதிரி அவார்ட்லாம் நிறைய நடக்கும், தமிழ்நாட்டிலே நடக்கும், இந்தியாவில் நடக்கும். என்ன இருந்தாலும் ஆஸ்கார் வாங்குறது தான் எல்லாருமே பெருமையாக நினைப்பாங்க. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு அப்படிங்கிறது உலகத்திலே இல்லாத, க்ளவுஸ் போடாமல் அப்படியே தொடலான்னு சொன்னேன், வெளிநாட்டுக்காரன் ஏற்றுக்கலை. தமிழ்நாட்டில் செருப்பு ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்க அமெரிக்காவில் செருப்பு தைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, நம்ம போக முடியாது. உண்மையை சொல்கிறேன், இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா ஒரு விலங்குகளை வச்சு குடும்பத்தோடு பார்க்குற படம், ஆல்மோஸ்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு, விரைவில் ரிலீஸுக்கு வரும். எத்தனையோ இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக அந்த கோடம்பாக்கங்கிற பேர் இருந்திருக்கு. ஆனால் இந்த சினிமாவை கோடம்பாக்கத்தை விட்டு துரத்திட்டாங்க. நாலஞ்சு ப்ராடக்ட் கண்டுபிடிச்சிருக்கோம் இன்னோவேட்டிவாக. சினிமாவில் இருக்கிறோம், தன்னம்பிக்கை பேச்சு உண்டு. இன்றைக்கி ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு வாழ்வாதாரமாக வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்தியாவில், விஐபி ஹேர் கலர் ஷாம்பு மூலமாக, ஃபேக்ட்ரி மூலமாக, மார்க்கெட்டிங் மூலமாக. அது இல்லாமல் வந்து சினிமாவில் இருக்கிறோம், நடிச்சுக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் வேறு. இந்த சைடு ஏவிஎம், இந்த சைடு விஜயா வாகினி. இதுக்கிடையில் சினிமாவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியாக இந்த ஏசி ஃப்ளோரு மூணு ஃப்ளோர் இந்த இடத்துல கட்டி வச்சுருக்கிறேன். இதுவும் சினிமா தான், சினிமாவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான். சினிமாவில் எத்தனையோ பேர் சம்பாரித்து வெளியே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வெளியில் சம்பாரித்து ஒரு சினிமாவுக்கு இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த இடத்துல இருந்த எல்லா ஸ்டுடியோவும் போய் எல்லாமே அப்பார்ட்மெண்ட்டாக மாறி பெட்ரூமாக மாறிடுச்சு. டப்பிங்கு ரீ ரெக்கார்டிங் பெட்ரூமில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஷூட்டிங் வேணும்னா எல்லோரும் இப்போ வந்து காஞ்சிபுரம் போக வேண்டியிருக்கு. ஆனால் அதை மீறி சினிமாவில் என்னால் முடிஞ்ச ஒரு இது இந்த ஆர்கே ஸ்டுடியோ. அதில் தான் இப்போ உட்காந்து முதல் பேட்டி உங்கள்கிட்ட. இந்த அவார்டு பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் பதினெட்டு நாட்டில் சிறந்த பேச்சாளர், தன்னம்பிக்கை மோட்டிவேட்டர் பேசுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க டாக்டர் பட்டம். அதை மீறி நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். பெரும்பாலும் சினிமாவில் இந்த மாதிரி அவார்ட்லாம் நிறைய நடக்கும், தமிழ்நாட்டிலேயே நடக்கும், இந்தியாவில் நடக்கும். என்ன இருந்தாலும் ஆஸ்கார் வாங்குறது தான் எல்லாருமே பெருமையாக நினைப்பாங்க. இல்லை வந்து இத்தாலியில் போய் வாங்கினா நல்லதுன்னு நினைப்பாங்க. வெளிநாட்டிலேருந்து ஒரு மன்னர் வந்து ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது தமிழனுக்கும் தமிழன் செய்கிற தொழிலுக்கும் ஒரு வரவேற்பு உண்டு. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு அப்படிங்கிறது உலகத்திலே இல்லாத, க்ளவுஸ் போடாமல் அப்படியே தொடலான்னு சொன்னேன், வெளிநாட்டுக்காரன் ஏற்றுக்கலை. தமிழ்நாட்டில் இருக்க ஒருத்தன் கண்டுபிடிச்சிருக்குது, அது எப்படி சாத்தியம்? வெளிநாட்டில் மார்க்கெட்டிங் போன உடனே நிறுத்திடுவான். நான் அழகாக சொல்வது உண்டு, தமிழ்நாட்டில் செருப்பு ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்க அமெரிக்காவில் செருப்பு தைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, நம்ம போக முடியாது. ஆனால் அமெரிக்காவில் செருப்பு தைக்கிறவன் இந்தியாவில் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு அனுமதி உண்டு அப்படின்னு நம்மளை அலோவ் பண்ணுறதில்ல. இது உங்கள் கண்டுபிடிப்பா, இந்தியாவில் கண்டுபிடிச்சிருக்கீங்களா, அதெல்லாம் இல்லை அப்படின்னு.
என்னால் வந்து உலக அரங்கில் போராட முடியலை. நீங்கள் க்ளவுஸ் எல்லாம் பயன்படுத்தலாம், கண்டுபிடிச்சிருக்கேன். இந்திய அரசாங்கம் இருபது ஆண்டுகள் எனக்கு பேட்டன் கொடுத்துருக்காங்க, இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அப்படின்ட்டு. சர்டிஃபிகேட் காமிச்சா கூட ஒத்துக்கலை. யோ என்ன பண்ணால் தான் ஏன் ஒத்துக்குவீங்கன்னு கேட்டால், இல்லை சார் அது இந்தியா சைனா அதெல்லாம் அப்படிங்கிறான். அப்போது ஒரு முடிவெடுத்து லண்டனில் போய் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு ஆஃபீஸில் அப்ளை பண்ணி உலகத்திலே வெறுங்கையில் பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்டை ஒரு தமிழனா ஒரு இந்தியனா நான் கண்டுபிடிச்சிருக்கேன், ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லி ஆயிரத்தி சொச்சம் பேர் தலையில் ஹேர் கலர் இது கிரே ஹேரோடு இருக்கிறவங்களுக்கு ஹேர் கலர் பண்ண வச்சு வெறுங்கையில் பண்ண வச்சு கையில் ஒட்டலைன்னு ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் உலக மார்க்கெட்டில் நான் என்ட்ரி ஆனேன். ஏன்னா இன்னைக்கு இந்தியர்கள் தொழில் செஞ்சாலும் தமிழர்களாக இருந்தாலும் உலக மார்க்கெட்டில் அங்கீகாரம் கிடைக்கல. இந்த அங்கீகாரத்துக்கு ஒரு படிக்கட்டாக தான் இதை நான் பார்க்குறேன். வெளிநாட்டில் இருந்து ஒரு மனுஷன் தொழில் செய்கிறாங்க, ஒரு பண்ணுறாரு இந்தாங்கன்னு சொல்லும்போது வெளிநாட்டில் போகும்போது நமக்கு ஒரு விசிட்டிங் கார்டாக இருக்குது. அதான் உண்மை. இதனால நான் வந்து சாதிச்சிட்டேன்னு சொல்கிறத விட சாதனை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஒரு பாதையாக இந்த தான்சிரி எனக்கு அமையும். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டும் அப்படிதான். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு படைச்சிருக்கேன், கையில் ஒட்டாதுன்னு சொன்னப்போ எல்லாரும் வரவேற்றாங்க. ஒரு இருபத்தஞ்சு கண்ட்ரியில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் சினிமாவுக்கு ஒரு ஸ்டுடியோ கட்டி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஏசி ஃப்ளோர் இருக்குன்னு. உண்மையை சொல்கிறேன், இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா ஒரு விலங்குகளை வச்சு குடும்பத்தோடு பார்க்குற படம். ஆல்மோஸ்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு, விரைவில் ரிலீஸுக்கு வரும். சினிமா அப்படிங்கிறது என்னுடைய கனவு, என்னுடைய பேஷன். அதை விட சினிமாவில் நம்ம இருக்கோங்கிறதுக்கு நிச்சயமாக நான் ஒரு சேவையாக நினைக்கிறேன் இந்த ஸ்டுடியோவை. இதில் பிளாட் கட்டியிருந்தால் நல்லா கட்டியிருக்கலாம், நல்ல வீடு கட்டியிருக்கலாம், எல்லாம் கட்டியிருக்கலாம். ஆனால் இந்த கோடம்பாக்கம் அப்படிங்கிறது உலகுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். சென்னைனாவே கோடம்பாக்கம் தான் பேசப்படுற விஷயம். நான்லாம் வந்து காரைக்குடியிலேருந்து கனவு கண்டு கோடம்பாக்கத்துக்கு வந்தவன். எத்தனையோ இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக அந்த கோடம்பாக்கங்கிற பேர் இருந்திருக்கு. ஆனால் இந்த சினிமாவை கோடம்பாக்கத்தை விட்டு துரத்திட்டாங்க. இப்போ கோடம்பாக்கத்தில் இல்லை சினிமா. என்னன்னாலும் இருக்கணும்னு நினச்சி தான் இந்த ஸ்டுடியோ கட்டியிருக்கேன். ஆதரவு தாருங்க. நான் சினிமாவில் வந்து படம் எடுக்கலைன்னு நினைக்கிறத விட படம் எடுக்கிறத விட முக்கியம் இந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கான ஒரு தளத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சது பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து அங்கீகாரம் கொடுத்த ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது. அந்த மன்னர் இருந்தாலும் என்னுடைய பேச்சும் என்னுடைய உழைப்பையும் பார்த்துட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கிற ஒரு வாளை வந்து எனக்கு பரிசளித்தார். அவருடைய மகன் அதே மாதிரி ஒரு பரிசளித்தாங்க. நினைவு சின்னம் அப்படிங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் இதை எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் லெட்டர் தரோம் இது உங்களுக்கு அப்படின்னு அவருடைய வீடியோலாம் கொடுத்துருக்கேன் ஜானுக்கிட்ட.
இந்த என்னால் தூக்க முடியல, நான் உண்மையாக அதை தூக்க முடியல. ஏன்னா சினிமானா ஒரு அட்டகத்தி கொடுத்துருவாங்க, அழகாக பெயிண்ட் அடித்து இப்படி சிக்ஸ் சிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒத்த கையில் பிடிச்சி இப்படி நிப்பாட்டுறதுக்கு ஒரு ஸ்டில்லுக்கு நான் படாத கஷ்டப்பட்டேன், கையை ஆடிச்சு விட்டு விட்டு விடுன்னு. அந்த காலத்தில் வந்து வீரம் அப்படிங்கிறது இந்த வாளை தொட்டு பார்க்கும்போது தெரியும் ஒருத்தனுக்கு வந்து எவ்வளோ பெரிய வீரம் இருந்திருக்கும், அந்த வீரத்துக்கு அவன் எவ்வளோ தகுதியானவனாக இருந்தால் அந்த வாளை எடுத்து ஃபைட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. இப்போவும் யுத்தம் நடக்குது உலக லெவலில், கம்ப்யூட்டர் கேம்ஸ் பார்த்த மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், அப்படிதான் இருக்குது, கம்ப்யூட்டர் கேம் மாதிரி தான் இருக்குது. எத்தனையோ யுத்தம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் களத்தில் இறங்கி அவங்களுடைய வீரத்தை காட்டின வாள், அவங்கனால இதை எடுத்து வீச முடியும்னு காட்டின வாள். இப்போ அப்படிலாம் இல்லை, கம்ப்யூட்டர் உலகமாக மாறிடுச்சு, யுத்தம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு, டிஜிட்டலில் போயிட்டுருக்கு, ஏஐயில் போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு இந்த வாளை பரிசளித்தது பெருமையாக நினைக்கிறேன். அதை இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை உங்கள்கிட்ட காமிக்கிறதும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதா நினைக்கிறேன். மகிழ்ச்சி.